இந்த வருடம் கடகராசிக்காரர்களுக்கு கை நிறைய பூக்கள் அள்ளி வந்திருக்கிறேன். நிறைய மகிழ்ச்சி செய்தியை சொல்ல வந்திருக்கிறேன். பனிரெண்டாம் இடத்திலே குரு பகவான் இருக்கிறார் வருடத்தின் துவக்கத்துல.
ஆஹா.
இவர் யாருன்னா ஆறுக்குடைய குரு பகவான் பனிரெண்டில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறார். விபரீத ராஜயோகம். அப்ப என்ன ஆகும்னா கடன்களை அடைப்பதற்கான ஒரு ஃபோக்கஸ் என்பது முதல் ஆறு மாதம் கிடைக்கிறது.
ஓகே.
கடன்கள் வாழ்க்கையிலே கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னா.
ஓகே.
அப்போ இந்த கடன் எத் எத்தனை பேர் வாழ்க்கையை அழிக்குது. இந்த கடனை வந்து சரி பண்றதுக்கான வழிகள்.
கண்டிப்பா சார்.
இப்போ ஆறாம் இடத்து குரு பகவான் பன்னிரெண்டில் இருக்கும் பொழுது கடன் அடைவதற்கான விஷயங்கள் எல்லாம் வருகிறது. Point number one. ஆறு கோடியன் பன்னிரெண்டில் மருந்து விபரீத ராஜயோகம் ஏற்படும் போது ஏதோ ஒண்ணுக்கு வந்த வியாதி அது ஏதோ பண்ணி விட்டுருச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், வயிறு கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு, நீங்க நிறைய வாக்கிங் போங்க, சும்மா டாக்டர் சொல்லியிருப்பாரு.
ம்.
இவங்க வாக்கிங் போக ஆரம்பிச்சவங்க மோட்டிவேட் ஆகி ஜிம்முக்கு போய் இவங்க பார்த்தா பயங்கர பாடி பில்டரா மாறிடுவாங்க.
ஓ.
ஏன்னா அது மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு, ஹெல்த் மேல. ஏதோ ஒண்ணுக்காக யாருக்கோ ஒண்ணுக்காக இவங்க தன்னோட உடம்ப சரி பண்ற பேர் வழின்னு ஆரம்பிச்சு அது எங்கேயோ போய் முடிஞ்சிருச்சு.
ஓ.
அந்த மாதிரி ஒரு பிரச்சனையே நல்லதாக மாறக்கூடியது, ஒரு எதிரியே நண்பனாக மாறுவது, அதெல்லாம்.
சிறப்பு.